அந்த இதுல நம்ம என்ன கோரிக்கை சொல்லுவோம் அப்படின்னா, பாராளுமன்றத்தில் ராஜ்யசபா உறுப்பினராக நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவரும் இல்லை. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்தில் 2 பேர் இருந்தாங்க, இப்போ ஒருத்தர் கூட இல்ல. அதுவும் குறிப்பா திமுகவுல பாராளுமன்றத்திலையும் ஆள் இல்ல, ராஜ்யசபாவிலையும் உறுப்பினர் இல்லை. நீங்க வாய்ப்பு கொடுக்கணும், அதிமுகவில் வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி தீர்மானமாக நாங்கள் நிறைவேற்றினோம். எங்கள் தீர்மானத்தை மதித்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ராதாபுரத்தை சேர்ந்த இன்பதுரை அவர்களுக்கு ராஜ்யசபா உறுப்பினர் வழங்கப்பட்டது. அதிமுக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களால். இதை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்வோம். கொங்கு பகுதியை பொறுத்தளவுக்கு அரசியல்ல நம்ம ஒரு காலத்துல முக்கியமான பதவி, அதாவது எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் இருக்கட்டும், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்தில் இருக்கட்டும், முதல்வருக்கு அடுத்த இடத்திற்கு இரண்டாவது இடத்துல இருந்த ஒரு ஆளுமைமிக்க அமைச்சராக கொங்கு பகுதியைச் சேர்ந்த கோயம்புத்தூர் தொண்டாமுத்தூர் தொகுதியில் வெற்றி பெற்றவர், கோயம்புத்தூர் மேற்கு சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றவர், சொல்ல போனா அதிமுகவின் முதல் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அரங்கநாயகம் அவர்கள் கல்வித்துறை அமைச்சராக தொடர்ந்து 15 ஆண்டு காலம், 15 ஆண்டு காலம் கல்வித்துறையில் இன்னைக்கு வந்து நீங்க நினைக்கலாம், இவ்வளவு இன்ஜினியரிங் காலேஜ் உருவாகி இருக்குது. தமிழக இளைஞர்கள் உலகம் முழுவதாக பொறியாளர்களாக திகழ்வதற்கு காரணமாய் திகழ்ந்த ஒருத்தர் பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு அரங்கநாயகம் என்கின்ற கொங்கு தமிழன். அப்படிப்பட்ட வரலாறு கொண்ட கொங்கு பகுதியில இன்னைக்கு சட்டமன்றத்துக்கு செல்வதற்கு அதிமுக சார்பிலே வாய்ப்பு கொடுக்கப்படல, திமுக சார்பிலே வாய்ப்பு கொடுக்கப்படல, பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வாய்ப்பு கொடுக்கப்படல, காங்கிரஸ் சார்பிலையும் வாய்ப்பு கொடுக்கல, வேற யாருமே வாய்ப்பு கொடுக்கல. அதாவது தொண்டாமுத்தூர் தொகுதி கோயம்புத்தூர் மேற்கு, இதை தாண்டி யார் வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்னா 1989 திருச்செங்கோடு சட்டமன்றத்துல ராமசாமி நாடார் என்பவர் கம்யூனிஸ்ட்ல சட்டமன்ற உறுப்பினரானாங்க. திருச்செங்கோடுல. கொங்குல அதிக நாடார்கள் இருக்கக்கூடிய பகுதியாக கோபிச்செட்டிப்பாளையம் நாடார்கள் தனித்து போட்டியிட்ட வெற்றி பெறக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்கிறது மக்கள் தொகை அடிப்படையில். அண்ணா விஸ்வநாதன் மிக அழகா சொன்னாங்க, 20 தொகுதிகளில் நாடார் வேட்பாளர்களை நான் நிறுத்த தயாராக இருக்கிறேன், நீங்கள் எல்லாம் ஆதரிக்க தயாரா அப்படின்னு சொல்லி. அரசியல் விழிப்புணர்வு என்பது இதுதான். 20 தொகுதிகளில் நாடார் போட்டியிட்டால் 20 பேரை தோல்வியடைய செய்வோம், 20 பேரை வெற்றியடைய செய்வோம் என்கின்ற வரலாறை கொங்கு நாடார்கள் படைத்தார்கள், படைப்போம். அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை சொன்னாங்க, மண்டபம் சின்னதா இருக்கு அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. மண்டபம் சின்னது பெருசுங்கிறத தாண்டி இது நம்மளுடைய மண்டபம், நம் சமுதாய மண்டபம், நம்மளுடையது அப்படிங்கிறத அந்த எண்ணத்தின் அடிப்படையில நம்ம இந்த மண்டபத்தை தேர்ந்தெடுத்தோம். உங்களுக்கு என்னோட இனிப்பான தகவலை சொல்லுகின்ற, தமிழகத்தை வரலாறுல, இந்திய வரலாறுல நாடார் சமுதாயத்திற்கு 20 கோடி ரூபாயில் 3 ஏக்கர் இடத்துல மிகப்பெரிய கல்யாண மண்டபம், 5000 பேர்கள் அமரக்கூடிய கல்யாண மண்டபத்தை கோவை நாடார் சங்கம் கட்டிட்டு வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த நிகழ்வுல நம்ம 5000 பேர் இருக்கக்கூடிய ஒரு மகால மிகப்பெரிய நிகழ்வை நடத்துவோம். அதற்கு உறுதுணையாக நாமும் நம்மளால் முடிந்த பொருள் உதவியை கோவை நாடார் சங்கத்திற்கு வழங்க வேண்டும் என்று நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அவங்க எதுவுமே எதிர்பார்க்கல, அவங்க பணக்கார சங்கம், அது வேற விஷயம். அதே மாதிரி அருமை அண்ணன் பொன் விஸ்வநாதன் அவர்களாக இருக்கட்டும், அன்பு சகோதரர் சதாநாதனாக இருக்கட்டும், நாடார் சமுதாயத்துடைய நண்பர்கள் அனைவருமே ஒருமித்த கருத்தோடு கொங்கு குணால நாடார் தீரன் சின்னமலை அவர்களை வழிநடத்தியவர். கொங்கு குணால நாடார் திருவுருவ சிலையோடு கூடிய மணிமண்டபம், அதுவும் குதிரையோட இருக்கணும்னு சொல்லி பல ஆண்டுகளாக போராடி வருகிறார்கள். நாடார் ஒற்றுமை திருவிழாவுடைய முதல் தீர்மானமே சுதந்திர போராட்ட மாவீரன் கொங்கு குணால நாடாருக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும், அரசு விழா நடத்த வேண்டும். அதுல நிறைய தகவல் இருக்கு, அது சொன்னா வருத்தப்படுவாங்க. உண்மையான வரலாற்று நாயகர்களை தமிழக அரசு புறக்கணிக்க கூடாது அப்படிங்கிறத எங்களுடைய கோரிக்கை. அதே மாதிரி திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக மற்றும் அரசியல் கட்சிகளுக்கு ஒரு முக்கியமான கோரிக்கை, கொங்கு பகுதியில இருக்கக்கூடிய நாடார் வாக்குகள், அது கொங்கு நாடார் வாக்குகளா இருக்கலாம், திருநெல்வேலி தூத்துக்குடி நாடார் வாக்குகளா இருக்கலாம், கன்னியாகுமரி நாடாருடைய வாக்கா இருக்கலாம், கிறிஸ்தவ நாடார் வாக்கா இருக்கலாம், இந்து நாடார் வாக்குகளா இருக்கலாம், என்ன உங்களுக்கு தெரியாத தகவலை சொல்றேன், முஸ்லிம் நாடார் வாக்குகளா இருக்கலாம். தமிழக வரலாறுல 50% மேல தேங்காய்பட்டினம், குலசேகரப்பட்டினம், காயல்பட்டினம் இப்படி பல ஊர்களை முஸ்லிம்களாக மதம் மாறிய சகோதரர்கள் நாடார் அவங்க எல்லாம் ஒற்றுமையாக ஓரணியாக நாங்கள் நாடார் நாடார் என்கிற உணர்வு அடிப்படையில கொங்கு பகுதியில 9 சட்டமன்ற உறுப்பினர்கள் வாய்ப்பு நாடார் சமுதாயத்திற்கு 2026 தேர்தலில் வழங்கப்பட வேண்டும், வழங்கப்பட வேண்டும். அதாவது கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதி, திருப்பூர் மேற்கு சட்டமன்ற தொகுதி, பெருந்துறை சட்டமன்ற தொகுதி, காங்கேயம் சட்டமன்ற தொகுதி, திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி, கோவை மேற்கு சட்டமன்ற தொகுதி, அந்தியூர் சட்டமன்ற தொகுதி, இப்படி ஒவ்வொரு சட்டமன்றத்தில் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு நீங்கள் போட்டியிட வாய்ப்பு வழங்கவில்லை என்றால் உங்களுடைய அரசியல் கொங்கு மண்டலத்திலே வீழும் வீழும், இது உறுதி என்று தெரிவித்துக் கொண்டு இந்த கோரிக்கையை நிறைவேற்றுகிறோம். அதே மாதிரி நிறைய பேர் ரொம்ப வருத்தப்பட்டாங்க, ஆதங்கப்பட்டாங்க, கோபப்பட்டாங்க. நாடார்களுடைய தாய் சங்கம் நாடார் மகாஜன சங்கம் சொல்லி நிறைய பேர் பதிவு செஞ்சாங்க. ஆனா உங்களுக்கு வரலாறு வந்து சரியா தெரியலன்னு நினைக்கிறேன். 1827, 1827, அதாவது சுமார் 200 வருடங்களுக்கு முன்பே தட்சிணமாற நாடார் சங்கம் உருவாக்கப்பட்டது. இந்தியாவுடைய தொழிற்பேட்டைகள், தொழிலுக்காக, தொழில் செய்வதற்காக பேட்டைகளை உருவாக்கி, மகளிர் மூலம் பேட்டைகளை உருவாக்கி தமிழகத்தில் மிகப்பெரிய வணிக சமுதாயமாக நாடார் சமுதாயம், சேர சோழ பாண்டியர் வழிவந்த நாடார் சமுதாயம் தொழிலில் முன்னேறுவதற்கு காரணமாக தலைமை சங்கமாக உருவானது தட்சிணமாற நாடார் சங்கம். இதுதான் வரலாறு. 1910 உருவாகிய நாடார் மகாஜன சங்கம் கல்வியில 21 கல்வி நிறுவனங்களை உருவாக்கி அனைவரும் படிக்க வேண்டும், படித்து முன்னேற வேண்டும், அனைத்து சமுதாயத்தையும் படிக்க வைப்போம்னு சொல்லி உருவான ஒரு முதன்மையான சங்கம் நமது நாடார் மகாஜன சங்கம். அதே மாதிரி நம்ம புத்தகங்களை குறித்து கடுமையான விஷயங்களை சொன்னோம். இவருக்கு அதாவது ஒரு சின்ன தகவல் மட்டும் சொல்றேன். அதாவது இசைஞானி இளையராஜா அவர்கள், அவர் வந்து இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய இசை அறிஞர், இசைஞானி போற்றப்படுறது. அவரே கொடுக்கக்கூடிய பேட்டிகள்ல ஒரு தகவலை சொல்றாரு. நான் படித்தது, நான் படிப்பதற்கு காரணமாய் திகழ்ந்தது தேனி நாடார் உறவுமுறைக்கு பாத்தியப்பட்ட பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடம் உருவான ஆண்டு 1919. பெருந்தலைவர் காமராஜர் வயசு என்ன? 11 வயசு. 1903 தலைவர் பிறந்தாரு. 1919 தலைவருக்கு 16 வயசு இருக்கும்போது உருவாக்கப்பட்டுச்சு தேனி நாடார் உறவுமுறை பள்ளிக்கூடம். இது சில மனநோயாளிகளுக்கு தெரிந்திருக்கும். அவர்கள் மனநோயின் காரணமாக நாடார் சமுதாயத்தை பற்றி தவறாக பேச வேண்டும், பெருந்தலைவர் காமராஜரை பற்றி தவறாக பேசுகிற அடிப்படையில தான் இந்த மாதிரி தகவல்களை பரப்பி வருகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம புரிப்போம். நம்ம அடிக்கிற அடியில அவங்களுக்கு மனநோய் சரியாயிரும். அதே மாதிரி நாடார்கள் வந்து 1840, 1882, 1888 சொல்லி பல்வேறு கல்விகளை உருவாக்கின வரலாறு இருக்கு. சேர சோழ பாண்டியர்களுடைய வரலாறுகளா இருந்து ஒரு கட்டத்துல கோயில்களுக்கு செல்வதற்கு அனுமதி இல்லாத ஒரு சூழலை உருவாக்கி, அதுவும் நாடார் மன்னர்கள் சென்று வருவதற்காக உருவாக்கப்பட்ட நாடன் வாசல், சிங்க நாட வாசல் என்கின்ற நாம் மட்டும் சென்று வந்த வாசலை மூடியதால் நாம் கோயிலுக்கு செல்லாமல் அனைத்து மக்களையும் கோயில்களுக்கு செல்ல வேண்டும் சொல்லி இந்தியாவிலேயே அதிக கோயில்களை, சர்ச்சுகளை, தேவாலயத்தை உருவாக்கியது நாடார் சமுதாயம். நம்ம கல்வியில மட்டும்தான் அப்படிங்கிறது கிடையாது, ஆன்மீகத்திலையும் நாடார்கள் தான். நாடார்களுடைய அரசியல் ஆளுமை என்ன என்பதை நாம வந்து தெரிஞ்சுக்கணும். இன்றைய சூழல்ல உங்களுக்கு வரலாற்று தகவலை சொல்றேன். 1977 IBM என்கின்ற ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனி இந்தியாவுக்கு வந்துச்சு. அப்போ இந்தியா முழுவதும் அவர் எந்த ஊர்ல வந்து கம்ப்யூட்டர் கம்பெனி ஆரம்பிக்குதுன்னு பார்த்தா, கம்ப்யூட்டர் கல்வி அந்த காலத்துல இந்திய மக்கள் யாரும் படிக்கல, அதனால இங்க கம்பெனி போட்டா வேலை செய்வதற்கு ஆட்கள் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில அந்த கம்பெனி இந்தியா விட்டு வெளியேறிச்சு. எப்படி வெளியேறிச்சு? அந்த காலத்தில் அந்த சூழ்நிலையில் கம்ப்யூட்டர் கல்வி தமிழக மக்களுக்கு மட்டுமல்ல, நாடார் சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, தமிழகத்திற்கு அனைத்து சமுதாயம் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவரும் கல்வி கற்க வேண்டும். கணனி கல்வி, அதாவது கம்ப்யூட்டர் கல்வி தான் நாளைக்கு உலக வரலாறையே திருப்புமுனை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சிந்தித்து செயல்படுத்தி நெட் என்கின்ற கம்ப்யூட்டர் கல்வி நிறுவனத்தை உருவாக்கி இந்தியா முழுவதும் அனைத்து மக்களையும் சாதி மத இன வேறுபாடின்றி மிகப்பெரிய அளவிற்கு இந்தியா இன்னைக்கு கம்ப்யூட்டர் துறையில முதலிடத்திற்கு இருப்பதற்கு காரணம் ஐயா HCL சிவநாடார் அவர்கள். நீங்க அன்னைக்கு வரலாறு பேசுறது, இன்னைக்கு வரலாறு பேசல. அன்னைக்கு வரலாறு பேசுறாங்க நாடார் நாடார் தான், இன்னைக்கு வரலாறு பேசுறாங்க நாடார் நாடார் தான், என்னைக்கு வரலாறு பேசுறாங்க நாடார் நாடார் தான். தென் திருவாங்கூர் மாவட்ட மாநிலத்துல 18 சாதிகள், ஒவ்வொரு சாதி மேல அடக்குமுறை போடப்பட்டுட்டே வருது. 17 சாதிகள் மேல போடப்படும் போது எந்த எதிர்ப்பும் இல்ல, எல்லாரும் கும்பிட்டுக்கிட்டு அந்த மன்னருக்கு பணிவிடை செஞ்சாங்க. 18வதாக ஒரு சாதியின் மீது அடக்குமுறை போடப்பட்ட போது எதிர்த்து அடித்து உடைத்து புதிய வரலாறை படைத்து தாழ கிடப்பாரே தற்காப்பதே தர்மம் என்று சொல்லி மிகப்பெரிய ஆன்மீக சமய அரசியல் புரட்சி ஏற்படுத்தியது ஐயா வைகுண்டர் நாடார். நண்பர்களே, இது போன்ற எவ்வளவோ வரலாறு நமக்கு இருக்கிறது, இருக்கின்றது. நாம் ஒன்றுபட்டு நமது ஒற்றுமையை உலகிற்கு எடுத்து சொல்லும் வகையில 2026 தேர்தல் ஒரு மைய புள்ளியா இருக்கு. இன்னைக்கு முக்தார் என்கின்ற ஒரு மனநோயாளி பேசிவிட்டார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். முக்தார் மனநோயாளியை நம்ம அடிப்பது அவருக்கான அடி அல்ல. சில நபர்கள், சில அரசியல்வாதிகள், அரைக்குறை அரசியல் வியாதிகள் பல்வேறு காலகட்டங்களில் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி தவறுதலாக பேசி சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நாம் ஏன் பதிலடி கொடுக்கவில்லை என்றால், சூரியனை பார்த்து குறைக்கின்ற நாய்களுக்கெல்லாம் நாம் பதிலடி கொடுக்கிறோமா அப்படிங்கிற சிந்தனை தான். இன்னைக்கு நிறைய பேர் சொன்னாங்க, காமராஜர் சதானந்த சொன்னாரு, காமராஜரை பத்தி நிறைய பேர் வாடு காமராஜர் அந்த காமராஜர் சொல்லிட்டு இருக்காங்கன்னு. அதுல வந்து ஒரு விதத்துல நம்ம பெருமைப்படணும். எப்படின்னா, ஒருவருக்கு பிடித்த தலைவரை, ஒருவருக்கு பிடித்த அரசியல்வாதியை சந்திரனே சூரியனே அப்படின்னு கவிஞர்கள் புகழ்வது இயல்பு, கடவுளுக்காக இணைய புகழ்வது இயல்பு. இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, நடிகர் விஜயாக இருந்தாலும் சரி, ரஜினிகாந்தாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் வாழும் காமராஜர் அப்படிங்கிற வார்த்தையை சொல்வது பெருந்தலைவர் காமராஜர் சூரியன் சந்திரனுக்கு இணையான கடவுள் இறைவன் என்கின்ற அடிப்படையில் முதல்வர் தெரிஞ்சுக்கணும்.
நாடார் ஒற்றுமை திருவிழா இது வரைக்கும் 4 இடத்துல நடத்தப்பட்டிருக்குது. சென்னையில, திருச்சியில அன்பு சகோதரர் சிதம்பரேசன் வந்திருக்காங்க, அவங்க தான் அதுக்காக கடுமையாக முயற்சி எடுத்து நடத்துறாங்க. அதே போன்று குலசேகரப்பட்டினத்தில் தற்போது இங்க. அடுத்ததாக அன்பு சகோதரர் பொள்ளாச்சி முருகானந்தன் அவர்கள் நாடார் நலசங்க சார்பாக மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம், அதாவது பப்ளிக் மீட்டிங் போட்டு நாடார் ஒற்றுமை திருவிழாவை நடத்துறதுக்கு நானே உறுதியேற்கிறேன், நான் நடத்துறேன், நீங்களும் வந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. தேதி ஜனவரி மாதத்தில் அறிவிக்கப்படும். அந்த நிகழ்ச்சிக்கு இங்க வருகிறதற்காக சமுதாய தலைவர்கள் அனைவரும் கண்டிப்பாக கலந்து கொள்ளணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது இங்க வந்து நம்ம தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தியாதித்தன் ஐயா அவர்களுடைய படத்தை எதற்காக நாம் வைத்திருக்கிறோம் சொல்லி நிறைய பேர் குழப்பத்தில் இருப்பாங்க. நாடார் ஒற்றுமைக்காக, நாடார்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக இருமுறை முயற்சி எடுத்த ஒரே தலைவர் ஐயா பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தியாதித்தன். இந்திய நாடார் கூட்டமைப்பு என்று ஒன்று உருவாக்கி நாடார் சமுதாய மக்கள் எல்லாம் ஒரு கீழ் வரணும்னு சொல்லி முயற்சி எடுத்தார். அதற்கு பிறகு 2011 நாடார் சமுதாயத்தை சேர்ந்த அனைத்து சங்கங்களையும் கூப்பிட்டு, அனைத்து அமைப்புகளையும் கூப்பிட்டு, சொல்ல போனா அனைத்து அரசியல் கட்சி தலைவரையும் கூப்பிட்டு நாடார்களுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்க வேண்டும், நாடார் சமுதாயம் தனித்து போட்டியிட்டு முழுமையான வாக்கை பெற்றாலே 36 சட்டமன்றத்தில் நம்மால் வெற்றி பெற முடியும், 6 நாடாளுமன்ற உறுப்பினராக நம்மால் வெற்றி பெற முடியும், நமக்கெல்லாம் ஒரு அமைப்பு வேண்டும் என்று சொல்லி அண்ணன் அன்னைக்கு வந்து சமத்துவ மக்கள் கட்சி தலைவராக இருந்தார். இருந்தாலும் அவரை கூப்பிட்டு நாடார் சமுதாயத்தின் தலைவராக நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி பெருந்தலைவர் மக்கள் கட்சியை உருவாக்கிய நாடார் ஒற்றுமை நாயகன் நம்மளுடைய ஐயா பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தியாதித்தன் அவர்கள். முயற்சி எடுத்தாங்க, அது வெற்றி பெறாம போறதுக்கு பின்னாடி வரல, அதை விட்டுருவோம். ஒரு முயற்சியை எடுத்தது ஐயா அவர்கள் தான். அதே மாதிரி கொங்கு குணாளர் உங்களுக்கு தெரியும், பெருந்தலைவர் காமராஜர் உங்களுக்கு தெரியும். ஒரு ராஜா படம் ஒண்ணு வச்சிருக்கோம். அந்த ராஜா யார் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது உலகத்தில் பாதியை ஆண்ட, உலக நாடுகள்ல பாதியை ஆண்ட மிகப்பெரிய பேரரசு அப்படின்னா சோழ பேரரசு. அதுல வந்து ராஜராஜ சோழன் தான் மிகப்பெரிய சக்கரவர்த்தி. ஆனால் அவரை விட பெரிய சக்கரவர்த்தி யாருன்னு கேட்டா அவரது மகன் ராஜேந்திர சோழன். ராஜேந்திர சோழன் தான் உலகம் முழுவதும் தமிழர்களுடைய புலிக்கொடியை, நம்ம தம்பி உருவாக்குற புலிக்கொடியை கொண்டு பறைசாற்றினார். இந்த புலிக்கொடிக்கு மட்டும் ஒரு விளக்கத்தை கொடுத்து முடிச்சுக்கிறேன், பாவம் ரொம்ப போர் அடிக்குதுன்னு நினைக்கிறேன்.
அதாவது அவர் பேசும்போது ஒரு அருமையான தகவலை சொன்னார். நாடார்கள் புலிப்பால் குடித்து வளர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த வரலாறு தெரிஞ்சவங்களோட கை தூக்கு பார்ப்போம். நாடார்கள் புலிப்பால் குடித்து வளர்ந்தவர்கள், இந்த வரலாறு யாருக்கா தெரியுமா? தெரிந்திருந்தா கை தூக்குவோம், தெரியலன்னா இப்போ 2 நிமிஷம் அந்த கதையை சொல்லி கொடுத்துருவேன். யாருக்கா தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? Very good. பரவாயில்ல, ஒருத்தராச்சும் இந்த வரலாறு தெரிஞ்சிருக்காங்கன்னு ஒரு பெருமைப்படுவோம். அதாவது அகிலத்திற்கு இருக்குது நாடார் சமுதாயத்துடைய புராண கதைகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 21 இடங்கள்ல இந்த கதை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பத்திரகாளியின் புத்திரர்கள் நாடார்கள், நாடார்களுடைய புராணம், சான்றோர் புராணம், இப்படி பல்வேறு புத்தகத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வரலாற்று நிகழ்வு. சப்த கன்னியர்கள், அதாவது சப்தன்னா 7, அந்த கன்னியர்கள் மேலோகத்திலிருந்து கீழே இங்க பூமிக்கு வந்து ஒரு பொதிகையில ஒரு பூங்காவில நீராடிட்டு அங்க உள்ள மலர்களை எல்லாம் பறித்துட்டு அங்கே இருக்கக்கூடிய இறைவனான சிவபெருமானை பூ வச்சு கும்பிட்டுட்டு மேலோகம் செல்வது வழக்கமான ஒரு விஷயம். இது தொன்று தொட்டு நடந்து கொண்டிருக்கிறது. அப்போது ஒரு திருவிளையாடல் நடக்கிறது. அதாவது எம்பெருமான் நாராயணசாமி அவர் வந்து அந்த சப்தக்கன்னியர்களை வழிமறித்து, நீங்கள் ஏன் சிவபெருமானை மட்டும் கும்பிடுகிறீர்கள், என்னை கும்பிடுகிறீர்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்ன பதில் என்னன்னா, நாங்கள் சிவபெருமானை தவிர வேற யாரையும் கும்பிட மாட்டோம், உங்களை குறிப்பா கும்பிட மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. அப்போ நாராயணர் ஒரு விளையாட்டு விளையாடுறாரு. மேகங்கள் குளிர் எல்லாம் உருவாக்கி அந்த 7 பேரையும் ஒரு நிமிடத்துல குளிர்ல நடுநடுங்க வைக்கிறார். அப்போ அந்த குளிர் தாங்க முடியாத சப்தக்கன்னியர்கள் தங்களுக்கு என்ன தேவை, நெருப்பு தேவைங்கிற அடிப்படையில நெருப்பை தேடுறாங்க. அப்போ நெருப்பாக உருவாகி எம்பெருமான் நாராயணன் அந்த 7 பேருக்கும் குழந்தையை கொடுத்து விடுகிறார். அதாவது தேவலோக கன்னியர்களுக்கு வந்து குழந்தை கொடுத்தால் வந்து ராத்தங்காதுங்கிறது ஒரு செய்தியாக சொல்லப்படுகிறது. அப்ப அந்த குழந்தைகளுக்கு 7 பிள்ளைகள் பிறந்து விடுகிறார்கள். 7 பிள்ளைகள் பிறந்ததுக்கு அப்புறம் அந்த 7 குழந்தைகளோட அவங்க மேல செல்ல முடியாது, சொன்னா மேல சேர்த்துக்க மாட்டாங்க. 7 பிள்ளைங்களோட இங்க இங்க வளர்த்து கீழே இருப்பாங்கன்னா இங்கேயும் பிரச்சனை. அதனால அவங்க மறுபடியும் நீராடி அந்த 7 பிள்ளைகளை சிவபெருமானுடைய பாத கமலங்கள், அதாவது சிவபெருமானுடைய பாதங்களை சமர்ப்பித்து, உங்களால் தான் எங்களுக்கு பிரச்சனை, உங்களை கும்பிட்டால்தான் எங்களுக்கு இந்த பிரச்சனை, உங்களால் இந்த நாராயணர் எம்பெருமான் எங்களை இந்த மாதிரி பண்ணிட்டாரு, அதனால இந்த குழந்தைகளை வளர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு உங்களோடதுன்னு சொல்லி அவங்க 7 பேரும் போயிடுறாங்க. அந்த 7 சப்தகன்னிகளும் மேலே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க திரும்பல. இந்த நேரத்துல என்ன நடக்குது அப்படின்னா, நாடாருடைய குலதெய்வம் என்று இன்னைக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் அன்னை பத்ரகாளி. அவங்க வந்து ஒரு தவம் இருக்காங்க பல ஆண்டுகளா. எனக்கு குழந்தை வர வேண்டும், எனக்கு குழந்தை வர வேண்டும், எனக்கு குழந்தை வர வேண்டும் சொல்லி சிவபெருமானை நோக்கி பத்ரகாளி தாய் என்ன இருக்காங்க, தவம் இருக்காங்க. அப்ப சிவபெருமானுக்கு பெரிய சிக்கல், இந்த 7 குழந்தைகளையும் வளர்க்கணும், பத்ரகாளியுடைய வேண்டுதலையும் நிறைவேற்ற வேண்டிய அடிப்படையில அந்த பத்ரகாளி தாய்க்கு இந்த 7 குழந்தைகளையும் வளர்க்கக்கூடிய பொறுப்பை சிவபெருமான் கொடுக்கிறார். அதனாலதான் நாடாருடைய குலதெய்வமாக, நாடாருடைய தாயாக நம்மளுடைய தாய் பத்ரகாளி விளங்குகிறார். இதுதான் வரலாறு. அப்போ நம்மை பெற்று வளர்க்காத பத்திரகாளி கிட்ட வந்து பால் இருக்குமா? அது 7 பிள்ளைங்க, 7 பிள்ளைங்களுக்கு பால் எங்கிருந்து கொடுக்கிறது? பத்திரகாளி தாய் வந்து காட்டுல இருக்கக்கூடிய ஒரு தெய்வம். அப்போ பால் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக புலிப்பால், புலி குட்டி போடுற புலிகிட்ட இருந்து பாலை வாங்கிட்டு வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்த 7 பேருக்கும், அண்ணன் தம்பி 7 பேருக்கும் புலிப்பால் கொடுத்து வளர்த்தினால் நமது தாய் பத்திரகாளி. அப்ப புலிப்பால் குடித்து வளர்ந்தவர்கள் தான் நாடார்கள். அதற்கப்புறம் வித்தியாசர முனிவர்கிட்ட ஒரு பிரச்சனை, அவர் சாபம் விட்டாரு. உங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீங்களாம் அண்ணன் தம்பிகளும் ஒற்றுமையா இருக்க மாட்டீங்க, நாடாரெல்லாம் ஒற்றுமையா இருக்க மாட்டீங்க, உங்களுக்கு தகுதி திறமைலாம் வேற லெவல்ல இருந்தாலும் கூட ஒற்றுமை என்பது உங்களுக்கு இருக்காத ஒன்று அப்படின்னு சொல்லி சாபம் விட்டதாக வரலாறுகள் சொல்லப்படுகிறது. இப்போ இந்த இடத்துல புலி அளவிற்கு புத்தி கூர்மையும் வீரமும் விவேகமும் தேவைப்பட்ட பசிக்கு பாயும் தன்மை உடையவர்கள் நாடார்கள். இதுதான் இந்த கதையில உள்ள வரலாறு. சூரிய குலம், சந்திர குலம், இது ரெண்டுமே நாடாளுக்குரிய குலம் அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். புராண கதைகளில் பல்வேறு வரலாறுகள் இருக்கின்றது. ஸ்ரீரங்கநாதரை வந்து சாணாஞ்சாமின்னு சொல்ல திருத்த வரலாறு இருக்குது. திருவனந்தபுரத்துல உலகிலேயே அதிக நகைகள் ரத்தனங்கள் இருக்கக்கூடிய திருவனந்தபுரம் பத்மநாப சாமி பேரு சாணாஞ்சாமி அப்படின்னு வரலாறுல பதிவு பண்ணிருக்காங்க. சாணான் சாமி தான் பத்மநாப சாமி. அந்த பத்மநாப சாமி யாருன்னா உலகிலேயே அதிக சொத்துக்கள் நகைகள் உள்ள சாமி. அப்போ நாடார்கள் உலகிலேயே மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய தகுதி படைத்த ஒரே சமுதாயங்களை நிரூபிக்கிறவர்கள் தான் இன்னைக்கு தமிழர்கள். உலகத்தில் முதலிடத்தில் யார் பணக்காரன் பார்த்தீங்கன்னா நாடார். அதே போன்றுதான் நாடாருடைய அறிவு ஆற்றல் என்னன்றதை பத்தி உங்களுக்கு ஒரு தகவல் சொல்றேன். இன்னைக்கு வந்து உலகில வந்து மிகவும் அறிவாளிகள் இருக்கக்கூடிய இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா இஸ்ரோ. அமெரிக்காவில நாசிக்கு அங்கேயே நாங்க தமிழர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா விண்வெளி துறையில இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் நடந்துட்டு இருக்கு. உலகிலேயே மிகப்பெரிய அறிவாளிகள் இருக்கக்கூடிய இடம் இஸ்ரோ, இந்தியாவின் விண்வெளி கழகம். அந்த இந்திய விண்வெளி கழகத்தில் 2 தமிழர்கள் தலைமை பொறுப்பு வந்திருக்காங்க.